ஆனால் அவர் வந்து என்னென்னா விக்கிரகங்களுக்கு ஊழியம் செய்கிறவர். ஆனால் நான் வந்து கர்த்தருக்கு ஊழியம் செய்கிறேன். நம்ம அப்படி இருக்கக்குள்ள அவர் அதுக்கப்புறம் சரியாயிடணுன்னா அவர் தண்ணி அடிக்க ஆரம்பிச்சிட்டாரு. அப்படியே இருந்தது. கொஞ்ச நாளில் அவர் என்ன பண்ணிட்டார், இறந்துட்டார். அவருக்கு நல்லா இருக்குன்னு சொல்லிட்டு சுகமாயிட்டாங்க அப்படின்னு சொல்லி விட்டுட்டாங்க. ஆனால் அவர் தண்ணி அடிச்சுக்கிட்டு அப்படியே இருந்தக்குள்ள அவர் இறந்துட்டார். ஆனால் ஆண்டவர், நான் அதுக்கப்புறம் எனக்கு பார்த்தீங்கன்னாக்கா விக்கல் வந்துட்டு, விக்கல் வந்ததுன்னா விடாத விக்கல் வரும். அப்படி வந்து அதுக்கப்புறம் நிறைய செலவு பண்ணி மறுபடியும் தஞ்சாவூரில் எஸ்பி ஹாஸ்பிட்டலில் போய் பார்த்துக்கிட்டு இருந்தேன். மாத்திரை மருந்தெல்லாம் சாப்பிட்டுட்டு இருந்தேன். அந்த டாக்டர் சொன்னார், நீங்கள் வந்து வயசு உங்களுக்கு கம்மி தான், நீங்கள் இந்த ஆப்ரேஷன் பண்ண வேண்டாம், நீங்கள் மாத்திரை மருந்தெல்லாம் சரி பண்ணிடலாம் அப்படின்னு சொன்னாங்க. கடைசியில் பார்த்தாக்கா 2 வருஷம் மாத்திரை மருந்து சாப்பிட்ருக்கோம். ஒரு மாதத்துக்கு 7000 ரூபா மாத்திரை மருந்து கொடுப்பாங்க. ஒரு மாதத்துக்கு 7000 ரூபாய்க்கு அப்படி கொடுத்துருவோன்னா, ஆனால் அந்த மாத்திரை மருந்து சாப்பிடக்குள்ளே தான் அந்த வலி நிற்கும். ஆனால் மற்ற நேரத்தில் அது வலி வந்துக்கிட்டே இருக்கும். அப்படி இருக்கக்குள்ள கடைசியில் அந்த 2 வருஷம் கழிச்சு அவர் சொன்னார், நீங்கள் அந்த ஆப்ரேஷன் பண்ணீங்க அப்படின்னு, அந்த சிறுநீரக பையில் அடைப்பு இருக்குது உங்களுக்கு, நீங்கள் ஆப்ரேஷன் பண்ணிங்கன்னாரு. ஆனால் வீட்டில் வந்து சொன்னேன், யாருமே அதுக்கு ஒரு ஸ்டெப் எடுக்கலை. ஆனால் குடும்பத்துக்கு தான் நம்ம சம்பாரித்து போடுறோம். இருந்தாலும் குடும்பம் கூட்டு குடும்பமாங்கிறதுனால என்னுடைய மனைவி கூட ஒரு ஸ்டெப் எடுக்க முடியல. அப்போ திரும்பி வீட்டில் ரொம்ப கஷ்டமாக தான் இருக்குது. சரி, இது வரைக்கும் அப்புறம் போய் நம்ம டாக்டர்கிட்ட போனாக்கா அவர் வந்து ஆப்ரேஷன் தான் பண்ணணும்னு சொல்லுவார். அதனால் ஆப்ரேஷன் நான் போகவும் இல்லை அதுக்கு. ஆனால் இங்கே ஈரோடு வரக்குள்ளே நான் சொன்னேன் ஆண்டவர்கிட்ட, ஆண்டவரே இவ்வளோ நாள் இந்த மாத்திரையில் தான் நான் நம்பிக்கையோடு இந்த ஈரோடு பக்கம் போனேன். அங்கே எனக்குன்னு சொந்தக்காரவங்களாம் யாரும் கிடையாது. ஆனால் இப்போ நான் உன்னையும் நம்பி போகிறேன் ஆண்டவரே, எனக்கு எதாக இருந்தாலும் நீங்கள் பார்த்துங்க அப்படின்னு சொன்னேன். சொல்லிட்டு வந்துட்டேன். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அந்த வலியெல்லாம் குறைஞ்சி கொஞ்சம் கொஞ்சமாக வந்துச்சு. அந்த யூரியெல்லாம் கரெக்டாக போக ஆரம்பிச்சிட்டு அதுக்கப்புறம் நானும் 2-3 வாட்டி 2-3 மாதம் இங்கே வந்துட்டு போயிட்டேன். சரி, ஒரு சந்தேகம் போய் இப்போ டாக்டர்கிட்ட நம்ம போய் பார்த்துட்டு ஒரு எக்ஸ்ரே எடுத்துருவோம் அப்படின்னு போனேன். இந்த ட்ரிப்பு போகல, ஓட்டு போடுறதுக்காக போனேன். போய் டாக்டர்கிட்ட போனோன்னா கிட்னியெல்லாம் நல்லா இருக்குது, உங்களுக்கு எந்த பிரச்சனையும் இல்லை அப்படின்னு சொல்லி அவங்க ஒரு நல்ல ஒரு சர்டிஃபிகேட்டை கொடுத்தாங்க. அதுக்காக கர்த்தருக்கு கோடான கோடி நன்றி செலுத்துறேன். ஆமென்.
இந்த காலை வேளையில் ஒரு மிகப்பெரிய ஒரு சிறந்த சாட்சியை கேட்டோம். அருமையான பிரதர் அவருடைய வாழ்க்கையில் தேவன் செய்திருக்கிற ஒரு ஒப்பற்ற ஒரு சாட்சி செயல். அவருடைய உறவினர் அந்த கிட்னி ஃபெயிலியர் ஆகி இறந்துட்டார். ஆனால் அவருடைய சகோதரர் இன்றைக்கு கர்த்தர் அவருக்கு ஒரு அற்புதம் செய்து அவரை சுகமாக்கி விட்டார்.
டாக்டர் சர்டிஃபிகேட் கொடுத்துட்டாங்க, அவருக்கு நல்லா இருக்குதுன்னு சொல்லிட்டாங்க. அல்லேலூயா, ஆமென். அந்த வார்த்தைக்காக கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். ஜெபம் பண்ணிடலாம். எங்களை அன்பாக நேசிக்கிற எங்கள் பரலோகத்தின் நல்ல பிதாவே, அருமையான எங்கள் சகோதரர் மதிவாணனுக்காக நாங்கள் ஜெபிக்கிறோம். நாகப்பட்டினம் ஊரிலிருந்து இந்த ஈரோடு பட்டணத்தில் சபையை தேடி தேடி அலைந்து இந்த இடத்துல இப்போ போர்டே இல்லை, அப்பா போர்டே இல்லை. ஆனாலும் அவர் கேட்டு சபையை கண்டுபிடிச்சி சர்ச்சுக்குள்ளே வந்து தகப்பனே ஆமீன் சந்தோஷப்பட்டு சாட்சி கொடுத்து இந்த சபையில் அவர் இங்கே வரும்போதெல்லாம் இங்கே வந்து வந்து ஆராதித்து கொண்டு தேவனுடைய நாமத்தை மகிமைப்படுத்தி கொண்டு இருந்தார். இன்றைக்கு கர்த்தர் அவருக்கு ஒரு அற்புதமான ஒரு சாட்சியை ஆண்டவரே அவர் சொல்லும்படி தகப்பனே அவர் இந்த ஈரோடு பட்டணத்தில் இந்த இடத்துல கர்த்தரை ஆராதிப்பதற்காக அவர் வரும்போது இவருடைய வாழ்க்கையை கர்த்தர் நீர் பொறுப்பெடுத்து கொள்ள வேண்டும். ஆமீன். ரூத்து இங்கேயே நீ கதிர்களை பொறுக்கிக்கோ என்று சொல்லி அப்பா அந்த போவாஸ் இடம் கொடுத்தது போல இந்த இடத்துல உடைய மகன் கர்த்தாவே தன்னுடைய பலனை பெற்றுக்கொள்ள, சுகத்தை பெற்றுக்கொள்ள, தன்னுடைய வாழ்க்கையிலே மிகப்பெரிய ஆசீர்வாதம் பரிபூர்ண ஜீவனை பெற்றுக்கொள்ள தேவன் இந்த இடத்துல கிருபை செய்தபடியாலும் கோடான கோடி நன்றி செலுத்துகிறோம். ஆமீன். அவர் நீடூழி வாழட்டும் அப்பா. இது ஒரு மிகப்பெரிய ஒரு சாட்சியாக இருக்கிறது. ஆமீன். ஆத்துமாக்களை உயிர்ப்பிக்கிற சாட்சி, இவருடைய சபையை உயிர்ப்பிக்கிற ஒரு சாட்சியாக இருக்கிறது. கர்த்தருக்கு கோடான கோடி நன்றி. நீ நேற்றும் இன்றும் என்றும் மாறாத கர்த்தரப்பா, மகிமையான கர்த்தர், உமக்கே கோடான கோடி ஸ்தோத்திரங்களை ஏறெடுக்கிறோம். தொடர்ந்து கர்த்தர் ஆசீர்வதிங்க. இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமீன். ஹல்லேலூயா.